நடிகர் போஸ் வெங்கட் திமுக, ஆனந்த்ராஜ் அதிமுக, பெஞ்சமின் திமுக, போண்டாமணி அதிமுக, வாகை சந்திரசேகர் திமுக, கௌதமி அதிமுக, செந்தில் பாரதிய ஜனதா கட்சி, ரவிமரியா அதிமுக, சகிலா இந்திய தேசிய காங்கிரஸ், நமிதா பாஜக, சஞ்சய் தத் சமாஜ்வாடி பார்ட்டி, சுரேஷ் கோபி பாஜக, நக்மா காங்கிரஸ், குஷ்பு பாஜக, பொன்னம்பலம் பாஜக, காதல் சுகுமார் அதிமுக, ரோஜா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், கோட்டா சீனிவாசராவ் பாஜக, ராதிகா சரத்குமார் பாஜக, எஸ் எஸ் சந்திரன் அதிமுக, தங்கர் பச்சான் பாட்டாளி மக்கள் கட்சி, தாடி பாலாஜி தமிழக வெற்றி கழகம், கஸ்தூரி பாஜக, வையாபுரி அதிமுக, ஆர் கே சுரேஷ் இந்திய ஜனநாயக கட்சி, ஜெயபிரதா பாஜக, விஜய் தமிழக வெற்றி கழகம், மதுவந்தி அருண் பாரதிய ஜனதா கட்சி, கமல் மக்கள் நீதி மய்யம், தியாகு அதிமுக, அருண் பாண்டியன் அதிமுக, நவ்னீத் கவர்னா பாஜக, நந்தமுரி பாலகிருஷ்ணா தெலுங்கு தேசம் கட்சி, முகமது அசாருதீன் காங்கிரஸ், ரஞ்சித் அமமுக, நிதிஷ் பரத்வாஜ் பாஜக, சிவராஜ்குமார் காங்கிரஸ், கார்த்திக் அதிமுக, சிநேகன் மக்கள் நீதி மய்யம், கஞ்சா கருப்பு அதிமுக, ஸ்ரீபிரியா மக்கள் நீதி மய்யம், கௌதம் கம்பீர் பாரதிய ஜனதா கட்சி, சீமான் நாம் தமிழர் கட்சி, ரக்ஷிதா பாஜக, குட்டி பத்மினி பாரதிய ஜனதா கட்சி, வி என் ஜானகி அதிமுக, கோவை சரளா மக்கள் நீதி மய்யம், ஜெயலலிதா அதிமுக, ராதா ரவி பாஜக, சிங்கமுத்து அதிமுக, வைஜெயந்தி மாலா பாஜக, விந்தியா அதிமுக, பரேஷ் ரவல் பாஜக, ராமராஜன் அதிமுக, சத்யராஜின் மகள் திவ்யா திமுக, காயத்ரி ரகுராம் அதிமுக, K R Ramasamy DMK, S S Rajendran AIADMK, Napoleon Bharatiya Janata கட்சி, பாண்டியன் அதிமுக, மன்சூர் அலிகான் காங்கிரஸ், விஜயகுமார் பாரதிய ஜனதா கட்சி, விஜயசாந்தி காங்கிரஸ், கங்கனா ரணாவத் பாஜக, முகமது கைஃப் காங்கிரஸ், தர்மேந்திரா பாஜக, விஜய் வசந்த் காங்கிரஸ், ஹேமமாலினி பாஜக, ரம்யா காங்கிரஸ், சரத்குமார் பாஜக, ராஜேஷ் கண்ணா காங்கிரஸ், தேவன் பாஜக, சிரஞ்சீவி காங்கிரஸ், ஜெயசுதா பாஜக, அம்பரீஷ் காங்கிரஸ், மாளவிகா அவினாஷ் பாஜக, ஜமுனா காங்கிரஸ், சன்னி டியோல் பாஜக, என் டி ராமாராவ் தெலுங்கு தேசம் கட்சி, கீர்த்தி ஆசாத் காங்கிரஸ், ஜாவித் ஜாஃபரி ஆம் ஆத்மி கட்சி, முரளி communist party, Mahesh Manjrekar Maharashtra Navnirman Sena, Mukesh communist party, Ali Y S R Congress, Kiran Kher பாஜக, மனோஜ் திவாரி திரிணாமுல் காங்கிரஸ், நவ்ஜோத் சிங் சித்து இந்திய தேசிய காங்கிரஸ், ஹர்பஜன் சிங் ஆம் ஆத்மி கட்சி, சேத்தான் சௌஹான் பாஜக, இம்ரான் கான் பாகிஸ்தான் தேரிக் இன்சாப், பவன் கல்யாண் ஜனசேனா பார்ட்டி, உபேந்திரா உத்தம பிரஜாக்கிய பார்ட்டி, கவிதா பாஜக, புரட்சித் தலைவர் அதிமுக, கேப்டன் தேமுதிக.